தமிழை இவர்கள் வந்து ஆங்கிலத்தில் எழுதுகிறாங்க. இது என்ன ஆகுன்னா அடுத்த தலைமுறைக்கு அதை வந்து அப்படியே பதியுது.
இல்லை, இது வந்து எல்லாருக்கும் புரியணுன்றதுக்காக இருக்குமோ?
எல்லாருக்கும் புரியட்டும். சா வந்து தமிழ் எழுதி படித்த தலைமுறை நம்ம தலைமுறை. இந்த தலைமுறை என்ன பண்ணுறாங்கன்னா தமிழை வந்து ஆங்கிலத்தில் எழுதி படிக்கிறாங்க. மெய்யழகன் படம் அவர்லாம் ஒரு சுத்த தமிழ் தேசியவாதி.
மெய்யா.
ஏன்னா மெய்யழகன் படம் வந்து அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி, அவ்வளோ அவ்வளோ முக்கியமான வரலாறு பேசின படம் அது. திரைத்துறை முதல்ல தமிழர்களிடம் இல்லை, தமிழர்களின் கட்டுப்பாட்டில் இல்லை.
ம்.
திரைத்துறைக்கு தமிழ் நடிகர்கள் சங்கம்னு வைக்கிறதுக்கு முடியாத நிலை. theninthiya nadigar sangam தான் இருக்குது. வட இந்திய சகோதரிகள்லாம் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு பாடம் எடுத்தாங்க.
அவங்க எவ்வளோ அழகாக தமிழ் பேசுகிறாங்க.
அது உண்மையிலே வந்து நம்ம அதை கைத்தட்டுறதுல அசிங்கப்படணும். அவங்களே சொல்லிட்டாங்க. ஒன்று தமிழுக்கு ம மறைமுகமாக நம்ம உதவுறோம் ஒன்று, இன்னொன்று தமிழர்களுக்கு மறைமுகமாக உதவுறோம்.
ம்.
இப்போ நான் என்ன மாதிரி உங்களை மாதிரி நம்ம வந்து ஒரு நூறு பேர் இப்படி கேட்டோம்னா அவன் என்ன பார்ப்பான், ஓ இந்த இடத்துல சந்தை இதுதான் அப்படிங்கிறத அவன் முடிவு பண்ணுவான்.
ம். ம்.
அப்போது அந்த இடத்துல ஒரு பத்து தமிழ் பசங்களை கஸ்டமர் கேரில் அவன் வந்து வை அவனுக்கு இப்போ வந்து தமிழை தன்னுடைய தாய்மொழியான தமிழ் மூலமாக புத்தகம் படிக்கிறது அவனுக்கு சிரமமாக இருக்குது.
ஆ எடு.
அது ரொம்ப இவ்வளோ ஆபத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். நம்ம வா வாயிலேருந்து அதை சொல்லக்கூடாது. வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். நான் வணக்கண்ணே.
வணக்கம் சின்னா.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேருக்கு வந்து தமிழ் பேசுறதுல மிகப்பெரிய ஒரு சங்கடம் இருக்குது. இப்போ திரைத்துறையில் புதுசாக பாடல்கள்லாம் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா வார்த்தைகள் தமிழ் வார்த்தைகளையே வந்து V A A D message type of English அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை, இது ரொம்ப நாளாக நம்ம பேச விரும்பின ஒரு சப்ஜெக்ட். இது ஒரு மேலோட்டமாக பார்த்தா இது ஒரு சாதாரண விஷயம் தானே. நீங்கள் ஒவ்வொரு சினிமா பாடல்கள் வெளியாகும் போதெல்லாம் நான் இதை கவனிப்பேன். பார்த்தீங்கன்னா அந்த பாடல் முதல்ல வந்து வீடியோ சாங்ஸ் வெளியிட மாட்டாங்க. முதல்ல வந்து லிரிக்கல் வெறுமனே வரிகளை கொண்ட பாடல்கள் தான் வெளியாகும். அதுக்கு நல்ல ஃபோட்டோலாம் போட்டு ஒரு கலர்ஃபுல்லாக பண்ணுறாங்க, அதெல்லாம் மகிழ்ச்சி. ஆனால் அதில் எங்கே சிக்கலாகுதுன்னா அந்த பாடல் வரிகளை வந்து ஆங்கிலத்தில், அதான் ஆங்கில எழுத்து வடிவம் இல்லை. இப்போ அந்த திரைப்படங்களில் அந்த பாடல் வரிகளை கொண்டு அவங்க வெளியிடுறாங்களே காணொலிகள், இதை பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து அந்த வாடி என் பொட்டலை மிட்டாயின்னு போடுறதோ இல்லைன்னா சந்தனக்கட்டை, இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ் வார்த்தைகளே இல்லை, எழுத்து வடிவமே இல்லைங்க.
ஆ ஏன் சந்தனக்கட்டை. ஆ ஆ
அதுக்கு பதிலாக வந்து தமிழை இவர்கள் வந்து ஆங்கிலத்தில் எழுதுகிறாங்க. இது என்ன ஆகுன்னா அடுத்த தலைமுறைக்கு அதை வந்து அப்படியே பதியுது.
இல்லை, இது வந்து எல்லாருக்கும் புரியணுன்றதுக்காக இருக்குமோ?
எல்லாருக்கும் புரியட்டும், சா நம்ம சந்தோஷம்தான். வேறு மொழிக்காரங்களுக்குமே கூட தமிழ் போய் சேரட்டும், மகிழ்ச்சி தான்.
ம்.
ஆனால் தமிழ் எங்கே?
நீங்கள் தமிழில் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டை வந்து இந்திய தேசிய கட்சிகள்கிட்ட இருந்து மே இது பண்ணி அப்புறப்படுத்திட்டு திராவிட கட்சிகள் பேசிட்டு வந்தாங்க.
ம்.
எப்படி வந்தாங்கன்னா, தமிழை வந்து இந்திய ஆதிக்கத்துக்கு எதிராக, இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழர்கள் வந்து ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இந்தியை வந்து இங்கே திணிக்குது அப்படின்ட்டு. அப்போ அவங்க வந்து திராவிட மொழின்னு எதுவும் எதையும் எதிர்த்து ப அதற்கு முன்னெடுத்துலாம் வரல.
இல்லை இல்லை.
தமிழை முன்னெடுத்து இந்திக்கு எதிராக தமிழை நிறுத்தி தான் வந்து நம்ம வந்து தேசிய கட்சிகளை அப்புறப்படுத்தினோம். அப்புறம் த திராவிட கட்சிகளும் tamil tamil தான் பேசினாங்க அவங்க மேடையிலெல்லாம் வந்து. ஸோ அப்படியே அடுக்கு மொழியில் வந்து கிரேக்க வரலாறு, அந்த வரலாறு, இந்த வரலாறுலாம் அடித்து விட்டு அவங்க வந்து தமிழர்கிட்ட இருந்து அதிகாரத்தை பெற்றாங்க. இதெல்லாம் மகிழ்ச்சி.
ம்.
இப்போ திராவிட ஆட்சிகள் இத்தனை ஆண்டுகள் ஆண்டதில் இவர்கள் tamil தமிழ்னு பேசுகிறாங்கல்ல, அந்த தமிழுடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு காலத்தில் நீங்கள் பாருங்களேன்.
நம்ம சென்னை
நம்ம சென்னை அது அது மட்டும் இல்லை, அந்த நமக்கு இன்றைக்கு இந்த தலைமுறை வந்து நமக்கு முந்தைய தலைமுறை வந்து கொஞ்சம் படிப்பறிவு, கல்லூரிகள் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முந்தைய இது வந்து கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் நம்ம தலைமுறையில் கொஞ்சம் வந்தோம். இப்போ இந்த தலைமுறை ஓரளவுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் எல்லாருமே வந்து பள்ளிக்கூடம் போகிற நிலை. ஆனால் அந்த குழந்தைங்கிட்ட பாருங்கள், எல்லாமே வந்து தமிழ் மீதான ஆர்வம் சுத்தமாக இல்லை.
குறைவு தான்.
இன்னொன்று, அந்த ஆர்வம் இல்லாததுங்கிறது மட்டும் இல்லை, அவங்களால தமிழ் புத்தகங்களோ எழுத்துக்களோ படிக்க முடியாத அளவுக்கு அவர்களுடைய கல்வி சூழல் எல்லாம் ஆங்கிலமயமாயிடுச்சு. ஒன்று கல்வி எல்லாமே மெட்ரிகுலேஷன் பள்ளி, சிபிஎஸ்சி பள்ளிகள்னு ஆங்கிலமயமாயிடுச்சு ஒன்று. அந்த எழுத்து புத்தக வாசிப்புங்கிறது போய் இன்றைக்கி டெக்னாலஜி யுகம் வந்த பிறகு அந்த நம்ம கீபோர்டு எல்லாமே ஆங்கிலத்தில் அடிக்கிறோம். அந்த வசதிகள் தமிழில் எழுதுறதுக்கு நிறைய வசதிகள் இருந்தாலும் கூட சோம்பேறித்தனத்தில் நம்ம வந்து இப்படி பழகிறோம். வாங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு, நல்லா இருக்கீங்களா என் போட்டு ஏ போட்டு நல்லா இல்லை இல்லைன்ட்டு அடித்து இது பண்ணுறோம். இது என்ன ஆகுதுன்னா, நம்மகிட்ட இருந்து நம்மளுடைய தாய்மொழி தமிழ் வந்து நம்மகிட்ட இருந்து விலகி போகுது. நம்மளை வந்து ஆங்கிலத்தை தமிழில், தமிழை வந்து ஆங்கிலத்தில், ஆங்கிலத்தை இல்லை, ஆங்கிலத்தை வந்து தமிழ் எழுதி படித்த தலைமுறை நம்ம தலைமுறை.
ம்.
நமக்கு ராஜு வாஸ் கோயிங் டு அப்படின்னா ராஜு வாஸ் கோயிங் டுன்னு நம்ம தமிழில் எழுதி படிப்போம்.
ஆ கோயிங் டு ஆ
அது நம்ம தலைமுறை. இந்த தலைமுறை என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழை வந்து ஆங்கிலத்தில் எழுதி படிக்கிறாங்க. தாத்தா ஊருக்கு போனேன் அப்படின்னா டிஹெச்ஏ அப்படி போட்டு தாத்தா ஊருக்கு போனேன்.
டிஹெச்ஏ டிஹெச்ஏ ஊருக்கு போனேன்.
ஒரு பிள்ளைங்க வந்து கடிதம் எழுத முடியாது தமிழில்.
ஆ.
நம்மக்கிட்ட வந்து தாத்தா பாட்டிகள் கடிதம் அனுப்புவோம், அம்மா அப்பாவுக்கு ஊரில் இருந்தோம்னா கடிதம் அனுப்புவோம், பெரியவங்க ஊரில் இருக்கவங்க பெரியவங்க ஒரு கடிதம் எழுதி கொடுப்பான்பாங்க, நம்ம எழுதி கொடுப்போம். இதெல்லாம் வந்து ஒரு தொடர்பு இதுக்கு நமக்கு ஒரு பயிற்சியாகவும் இருந்துச்சு. இந்த தலைமுறைகிட்ட அது இல்லை. ஜெயமோகன் கூட வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்து தமிழில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார்னு நினைக்கிறேன்.
ம்.
இனிமேல் தமிழை வந்து ஆங்கிலத்தில் எழுதி படிக்கிற இது வந்து தமிழ் அந்த எழுத்து வடிவமே அழிஞ்சு போகும் அப்படின்னு. அப்போ எல்லாருமே வந்து அவரை கடுமையாக வந்து திட்டி கண்டனம்லாம் பண்ணாங்க. திருமாலாம் கூட கடுமையாக இது பண்ணார்.
ம்.
ஆனால் ஜெயமோகன் சொன்னது தான் உண்மையாக நடந்து போகுமோ அப்படிங்கிற அச்சம் வருது.
ஏன்னா அது இன்னைக்கு நடக்குது.
இன்றைக்கி இன்றைக்கி நடக்குது. இப்போ உலகம் முழுக்க பல புதிய மொழிகள் எப்படி உருவானது? இப்படி தான் வேறொரு எழுத்து வடிவத்தை நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய சொந்த தாய்மொழியில் எழுதுறதுக்கு மாற்றப்பட்டு அப்படியே தான் உருவானது. இப்படி தான் வேற ஒரு மொ வேறு மொழியுடைய அந்த வேர் சொல்களை உள்வாங்கிக்கிறது அல்லது அந்த எழுத்து வடிவங்களை உள்வாங்கிக்கிறது, அவர்கள் வார்த்தைகளை உள்வாங்கிக்கிறது அப்படின்னு. இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறோம்ல, இப்போ நம்மகிட்டயுமே நிறைய சிக்கல் இருக்குது. நம்மளே வந்து முழுமையாக சுத்தமாக சீமான் பேசுகிற மாதிரி சுத்த தமிழ்லலாம் நம்ம பேசலை, பேசவும் சாத்தியமும் இல்லை.
முடியல முடியல.
ஏன்னா நமக்கு புழக்கத்தில் என்ன இருக்குது, பயன்பாட்டில் என்னவா இருக்குது அப்படின்னு.
ம்.
ஆனால் கூடுமான வரைக்கும் நமக்கு ஒரு சிந்தனை இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் இந்த வார்த்தையை நம்ம தமிழில் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம பேசுகிறோம். அதை மீறி வரதான் செய்யுது சில வார்த்தைகள். ஆனால் நம்ம எங்கே இது இதாக வேண்டியிருக்குன்னா, மொத்தமாக வந்து நீங்கள் தமிழை வந்து ஆங்கிலத்தில் எழுதி படிக்கிற தலைமுறையை உருவாக்குற உருவாக்கிட்டோம் அப்படிங்கிற ஆபத்துலேருந்து வருது,
அப்படின்னா இது இது அடுத்த கட்டத்துக்கு நகருச்சின்னு அர்த்தம்.
நகருது. ஒரு தலைமுறையே வந்து நீங்கள் வந்து மாற்றுறீங்க. ஆனால் எப்படி நீங்கள் மாற்றினாலும் இன்னொரு ஒரு தலைமுறை வந்து மீண்டு எழுச்சி அடைய தான் செய்யும்.
ம் ம் ம்.
இப்போ வந்து தமிழ்நாட்டிலேருந்து விளை பிழைக்கிறதுக்கு வெளி மா வெளிநாடுகளுக்கு போகிறாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தீவிரமாக வந்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு தமிழ் தெரிஞ்சாகணும் அப்படிங்கிறதுக்காக வகுப்புகள்லாம் வச்சு அமெரிக்க தமிழ் சங்கத்தில் ஆரம்பித்து பல வெளிநாடுகளெல்லாம் தமிழ் வகுப்புகள்லாம் நடத்துகிறாங்க.
பண்ணுறாங்க பண்ணுறாங்க.
அவங்க குழந்தைகளை தமிழ் சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்படி அவன் வெளியில் இருக்கவனுக்கு இதோடைய அருமை தெரியுது, தமிழர்களுடைய தொன்மம் தெரியுது, வரலாறு தெரியுது. ஆனால் இங்கே உள்ளுக்குள்ளே இருக்கிற இந்த பிள்ளைங்களுக்கு அந்த வரலாறை நம்ம ஆட்சியாளர்கள் வந்து சொல்லிக் கொடுக்கல. அவர்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்கு பின்னாடி ஒரு சொல்லிக் கொடுக்காமல் இருப்பதற்கு பின்னாடி ஒரு சதி இருக்குது. அவர்களை பொறுத்த வரைக்கும், அங்கே உள்ள ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் அல்லாதவர்கள். அவர்களுக்கு தமிழ் வாழ்ந்தா என்ன செத்தா என்ன அவர்களுக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா சம்மந்தமே இல்லையா.
சம்மதம் இல்லை அவங்களுக்கு.
ஒரு தமிழனுக்கு தான் தன்னுடைய தாய்மொழி வந்து இப்படி வந்து வளர்ச்சி அடையாமல் இருக்குது, அது இப்படி அழிவை நோக்கி போகுதே அப்படிங்கிற அச்சமும் வேதனையும் வந்து கோபமும் கொந்தளிப்பும் வரும். ஆனால் தமிழர் அல்லாதவர்களை நீங்கள் அதிகாரத்தில் வச்சீங்கன்னா அவனுக்கு இந்த மொழி இருந்தால் என்ன பேசுவோம், அவங்கக்கிட்ட தமிழுக்காக உயிரை கொடுப்போம், தமிழுக்காக அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு பேசுவாங்க. ஆனால் ஒரு காலமும் அந்த மொழி வந்து வளர்றதுல விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ஏன் விரும்ப மாட்டாங்கன்னா, இந்த தமிழ் மொழியில தான் இந்த தமிழர்களுடைய உயிர் நாடி இருக்குது, உங்களுடைய எல்லா இதுவுமே இருக்குது. அப்போ அந்த மொழி உணர்வை சிதைக்கணும் அப்படின்னா அவனை மழுங்கடிக்கணும். அவனை போதையில், க சினிமா போதையில், சாரை போதையில், அந்த மாதிரியான போதை கல்ச்சரில் இதில் தான் அவனை வந்து ம மழுங்கடித்து அவனுடைய சுய உணர்வே இல்லாத அளவுக்கு அவனை கொண்டு வச்சிருக்கணும். இது ஒரு அரசியல், நுணுக்கமான அரசியல். இதை செய்கிறது ஏதோ இந்திக்காரங்களாம் கிடையாது. திராவிடர்கள் நம்ம கூட பேசிக்கிட்டே இருக்கிற, நம்ம கூட உரையாடிக்கிட்டு இருக்க அந்த திராவிடர்கள் நுணுக்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய விளைவு நம்மளுடைய குழந்தைகள்கிட்டருந்து தாய்மொழி கல்வி பறிக்கப்பட்டது. பல அரசு பள்ளிகளில் இன்றைக்கி வந்து தமிழ் வழி கல்வி இல்லை, பள்ளிக்கூடம் மூட வேண்டிய சூழல். அரசு பள்ளியில் ஆங்கில வழியை கல்வியை கொண்டு வந்துட்டீங்க. இன்னொன்று, அரசு பள்ளி மாணவர்கள் தான் வந்து தமிழ் வழியில் படிக்கணுமா?
மொத்தம் நீங்கள் மெட்ரிகுலேஷன்லேருந்து எல்லாத்தையும் கொண்டு அடிப்படை ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் வந்து தமிழ் வழியில் கொண்டு வாங்க, இதை செய்யுங்க, நீங்கள் தமிழ் தமிழ் பேசுகிறீங்களே செய்யுங்க.
தமிழ்
செய்ய மாட்டாங்க. காரணத்தை நீதிமன்றத்தை காரணம் காட்டுறது, அந்த தனியார் பள்ளிகளுடைய கூட்டமைப்பை காரணம் காட்டுறது, அதெல்லாம் ஆரோக்கியமான ஒரு கா நீங்கள் ஒரு டாஸ்மாக்குக்காக உச்சநீதிமன்றத்துக்கு ஓடி போக தெரியுதில்ல, மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைக்கு எதுக்காக நீ இப்படி உச்சநீதிமன்றத்தை துள்ளிட்டு போயிருக்கீங்களா? போக மாட்டாங்க. ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் வந்து அழியிறது மகிழ்ச்சி, இந்த உணர்வற்ற தலைமுறை ம இதாகிறது மகிழ்ச்சி, இந்த மாதிரியான போராட்ட குணம் உள்ள தலைமுறை உருவாகாமல் பார்த்துக்கிறது மகிழ்ச்சி. அதனால தான் பாடத்திட்டத்தில் வரலாறுகள் எல்லாம் குழப்பி அடிக்கிற வரலாறு வைக்கிறது. இந்த மாதிரி பையன் படிக்கிற பாடத்தில் திராவிட மொழி குடும்பம்னு போகிறான். திராவிட மொழி குடும்பம் எங்கே இருக்குது? திராவிடமே டுபாக்கூர். திராவிட மொழி குடும்பம் எங்கேருந்து வந்துச்சு? அது ஒன்று தமிழ் மொழி குடும்பமாக வரணும், இல்லைன்னா வேறு தெலுங்கு மொழி குடும்பம் ஆகி, இல்லை கன்னட மொழி குடும்பம் ஆகி ஆ குடும்பமாக வரணும்.
ஏதோ ஒரு மொழி சார்ந்த குடும்பமாக இருக்கணும்.
திராவிட மொழி குடும்பம் எங்கே இருக்குது? அப்போ இங்கே இருக்கிற கலப்பின இந்த கூட்டம் வந்து அவர்கள் எப்போவுமே ஒரு இனம் வந்து கலப்பினமாக இதாகும்போது அவன் ஒரிஜினல் இனத்துக்கும் இதாக இருப்பான், அவன் சார்ந்த இனத்துக்கும் அவன் எதிரியாக மாறிடும். இப்போ புதிய இவர்களுக்கு திராவிட மொழி எதுவும் கிடையாது, திராவிட இனம்னு ஒன்று கிடையாது.
ம்.
அப்போ இந்த கூட்டம் வந்து இனிமே இவ இவர்களுக்கு வரலாறு எதுவுமே கிடையாது. அப்போ தமிழ் மொழியை அழிக்கணும்னா இவர்கள் தங்களை வந்து திராவிட இனம்னு ஒரு புதிய இனத்தை கட்டமைக்கிறது. அதுக்கு மொழி எங்கே இருக்குது? அப்போது தங்கிலீஷை உருவாக்கிடுவாங்க. ஆங்கில தமிழை ஆங்கிலத்தில் எழுதுகிற தலைமுறை எல்லாம் திராவிட இனமாக மாறிப்போம். அப்படி ஆ ஆமாம் ஆமாம் இது புதுசாக நாங்கள் வந்து தமிழில் அப்படி ஒரு சூழல்.
தமிழ்னா நீ உரிமை கொண்டாடுற, ஆங்கிலம்னா அவன் உரிமை கொண்டாடுவான். இது புதுசாக இது பண்ணுறது.
இதற்கு இதற்கு ஏதோ ஒரு வகையில் திரைத்துறை வந்து மிக முக்கிய பங்கு. ஒன்று டெக்னாலஜி ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா டெக்னாலஜியில் நம்ம கீபோர்டில் ஆங்கிலத்தை அடித்து தான் வந்து நம்ம வந்து தமிழ் மொழியை கொண்டு வரோம்.
ஆமாம்,
இன்னொன்று செல்ஃபோனில் எளிதாக இருக்குது. அம்மா எங்கே அப்படின்னா ஏஎம்எம்ஏ அம்மா எங்கே அப்படின்ட்டு. ஆனால் அப்படி அடித்தாலுமே அதில் எழுத்து தமிழ் வழியில் வருதா வர்றது வாய்ப்பு இருக்குது.
வருது.
அதை பயன்படுத்துறதுல சோம்பேறித்தனம் நம்ம குழந்தைங்களுக்கு. அப்போது இதை வந்து நாம் ஒன்று அரசு செய்யணும், அரசு செய்யாது. ஏன்னா ஆட்சியாளர் நம்மவர்கள் கிடையாது. அப்போ ஒவ்வொரு தமிழர்களும் தங்களுடைய பிள்ளைகளிடம், தங்கள் குடும்பத்தாரிடம் இந்த தமிழை வந்து நீங்கள் ஆங்கிலத்தில் எழுதாதீங்க. இது தமிழுக்கு மட்டும் இல்லை, ஹிந்திக்கும் பிரச்சனை. ஹிந்திக்காரங்களும் இதே மாதிரி தான் வந்து இந்தியை வந்து இங்கிலீஷில் எழுதிக்கிட்டு இருக்காங்க, மராத்தி இப்படின்னு மொத்த இந்தியா முழுக்க உலகம் முழுக்க ஆங்கிலம் வந்து இந்த டெக்னாலஜியில் அவங்களுடைய எழுத்து வடிவம் இருக்கிறதோடைய விளைவு அவங்க எல்லா மொழியையும் வந்து அந்த ஆங்கிலம் தின்னுக்கிட்டு இருக்கு. இது மிக மிக ஆபத்தான போக்கு. இதுக்கு நம்மளுடைய திரைத்துறையை சார்ந்தவர்களும் ஒரு துணை போகிறாங்க. அவங்க வந்து பாடல் வரிகளை வந்து இந்த மாதிரியான ஆங்கிலத்தில் தயவு செய்து போடாதீங்க, தங்கிலீஷில். இல்லைன்னா அதோடைய வரிகளை வந்து நீங்கள் ஆங்கில மொழி மாற்றம் கூட செஞ்சு போடுங்க. அப்படி போட முடியாது, அவசியம் இல்லை. இப்போ வந்து ஆத்தீசா.
இப்போ தமிழில் பெருசாக வச்சுட்டு கீழே சின்னதாக அவங்க நினைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு கூட போட்டு, தமிழ் வார்த்தைகள் பெருசாக இருக்கணும்.
ஆமாம், தமிழ் வார்த்தைகள் பெருசாக இருக்கணும். இதை வந்து மிகச்சிறப்பாக செய்யக்கூடிய இயக்குனர்களில் முதன்மையானவர் வந்து நம்ம இயக்குனர் வெற்றிமாறன்.
ம்.
அவர் மனதார பாரு வெற்றிமாறன். அப்புறம் இன்னொருத்தர் நைன்டி சிக்ஸ் படம் பிரேம்குமார், மெய்யழகன் படம்.
மெய்யழகன்.
அவர்லாம் ஒரு சுத்த தமிழ் தேசியவாதி. ஏன்னா மெய்யழகன் படம் வந்து அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. அவ்வளோ அவ்வளோ முக்கியமான வரலாறு பேசின படம் அது, முக்கியமான அரசியல் பேசின படம், உணர்வுகள் சார்ந்த விஷயத்தையும் பேசினது. கடைசியாக கார்த்தியும் அரவிந்த் சாமியும் ஒரு இடத்துல உட்காந்து தண்ணி அடிக்கிற காட்சியில் ஒரு உரையாடல் வரும். அப்போது பக்கத்தில் நடந்த இன அழிப்பு குறித்து அவ்வளோ வீரியமான ஒரு காட்சி கொண்டது. இப்போ இந்த மாதிரியான உணர்வு உள்ளவர்கள் அந்த எழுத்து வடிவத்தில் அழகாக வந்து தமிழை வைக்கிறாங்க. இப்போ
தமிழில் படம் பேர் வச்சா சலுகை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, அப்பயும் வைக்க மாட்டேங்கிறாங்க.
அந்த ஆ இல்லை அப்படி வ அப்படி உங்களுக்கு தமிழை வாழ வைக்கிறதுக்கு சலுகை கொடுக்க வேண்டிய லட்சணத்தில் தமிழர்களை உருவாக்கி வச்சுருக்கீங்க. திரைத்துறை முதல்ல தமிழர்களிடம் இல்லை, தமிழர்களின் கட்டுப்பாட்டில் இல்லை.
ம்.
திரைத்துறைக்கு தமிழ் நடிகர்கள் சங்கம்னு வைக்கிறதுக்கு முடியாத நிலை. theninthiya nadigar sangam தான் இருக்குது. இதை மாற்றுறதுக்கு இந்த பேர் பலகை என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு தமிழர்களிடம் அதிகாரம் வந்திருக்கும்.
திரைத்துறை வரும்.
ஆமாம், அந்த போர்டு என்னைக்கு அந்த போர்டு மாறாத வரைக்கும் தமிழர்களிடம் அதிகாரம் இல்லை. ஒரு சாதாரண போர்டு, ஒரு சாதாரண போர்டு, ஒரு சங்கத்தின் போர்டு தமிழர்களுக்கு வாய்ப்பு மறுக்க தான் படும்.
இதனால் தமிழர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
அந்த போர்டு மொத்த பேரும் சேர்ந்து இப்போ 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 மலையாளத்தில் அங்கே இருக்கிற நடிகர் சங்கம் இருக்குது, அங்கே வந்து அந்த தாய்மொழியை கொண்டவர்கள் இருப்பாங்க.
இப்போ தமிழன் இங்கே மட்டும்தான் தேடுவான், ஆனால் அவன் என்ன பண்ணுவான், அங்கேயும் தேடிக்குவான் இங்கேயும் தேடிக்கிறான்.
மற்றவர்களே வெளியிலேருந்து எடுத்துக்கிடுவாங்க, பயன்படுத்திக்கிடுவாங்க, ஒரு கேரக்டருக்கு எடுத்துக்கிடுவாங்க.
ம்.
இங்கே அப்படி இல்லை. இங்கே மொத்த theninthiya nadigar sangam இருக்குது, எல்லா பேரும் வந்து மொத்த பேரும் கும்மிக்கிறான். பேசுகிறதெல்லாம் நம்மளோட சுத்தமாக தமிழ் பேசுகிறாங்க.
நமக்கே தெரியாது.
ஆமாம், இப்போ நம்ம ரெண்டு பேருக்குமே கூட தள்ளி சரியான உச்சரிப்பு கிடையாது.
ம்.
வேணால் பேச்சு வழக்கில் பேசிக்கிட்டோம், சரியான உச்சரிப்பு இருக்குன்னு இல்லை. ஆனால் அவர்களுக்கு வந்து இது அந்நிய மொழி, அந்நிய மொழியை அவர்கள் சிறப்பாக கற்றுருப்பாங்க. இப்போ ஆங்கிலத்தில் நம்ம வந்து தப்பாக பேசினா தானே வந்து அது சிரிக்கிறாங்க.
ஆமாம்,
தமிழை தப்பாக பேசினா சிரிப்பு கிடையாதுல்ல. ஆனால் நியாயப்படி அவமானப்படுறது எதுவாக இருக்கணும்னா நம்ம தமிழை வந்து தவறாக பேசும்போது தான் வெட்கப்படணும், வே வேதனைப்படணும். ஆனால் ஆங்கிலத்தை வந்து அது எனக்கு அந்நிய மொழி, நான் அது வேற ஒரு மொழி, அந்த வார்த்தைகளை நான் தவறாக கூட சொல்லலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் சூழல் எப்படி மாறி இருக்குன்னா நம்ம தாய்மொழியை நம்ம எப்படினாலும் பேசலாம், ஆங்கிலத்தை தான் அது சரியாக பேசணும்.
சரியாக பேசணும்.
அது எங்கேருந்து வருதுன்னா அந்நிய மொழியை சரியாக பேசணுங்கிறது. இப்போ இங்கே இருக்கிற பிறமொழியினருக்கு தமிழ் வந்து அந்நிய மொழி. அப்போ அவர்கள் ஆமாம் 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 அப்போ அவங்க அதை வந்து நம்மகிட்ட இருந்து தெளிவாக தான் பேசுவாங்க.
அவர்களுக்கு ரெண்டுமே வேறு மொழி தான், இதுவும் ஒன்று தான், அவங்களுக்கு அவங்க மொழியும் ஒன்று தான்.
அப்படி வந்து தமிழை வந்து நம்ம விட சிறப்பாக கற்றுக்கிட்டான். உன்னுடைய மொழியை உன்னை விட இன்னொருவன் வேறொரு மொழிக்காரன் சிறப்பாக படிக்கிறான் கற்றுக்கிறான் அப்படின்னா உன்னை சீக்கிரம் ஆள போகிறான்னு அர்த்தம். அப்போ அதுபடி தான் இங்கே தமிழ்நாட்டில் நடக்குது. இது வரைக்கும் தமிழர்களிடம் தமிழ் தமிழ்னு சிறப்பாக பேசி எழுதி மயக்கிய திராவிட மாயை கூட்டம் இருக்குல்ல, அது தமிழர்கள் அல்லாதவர்கள். அவர்கள் இதைத்தான் செய்வார்கள். அவர்களுக்கு தமிழ் மொழி அழிகிறது குறித்து கவலை இல்லை. ஆக நம்ம வேண்டுகோள் என்னென்னா, தமிழ் இனி மெல்ல சாகும் நிலை வரக்கூடாது, வளர்ச்சி வாழும் அப்படிங்கிற நிலை வரணும்னா நாம் அரசை நம்பி இருக்காமல் நம்ம பிள்ளைகளிடமிருந்து நாம் ஆரம்பிப்போம். நான் என் பிள்ளைகள்கிட்ட ஆரம்பிக்கணும், தமிழில் தான் எழுதணும். ஆங்கில செல்ஃபோன்லேருந்து நீ அடித்தாலும் கூட அதை தமிழில் எழுதி பழகு அப்படிங்கிறத வலி வலியுறுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லைன்னா இந்த தங்கிலீஷ் வந்து ஒரு புதிய இனத்தை உருவாக்கிறோம். புதிய இனம் அவங்கெல்லாம் வந்து இதாகிடுவாங்க. அவங்க சொல்கிறாங்கல்ல பல நிகழ்ச்சிகளில் தமிழில் பேசினா நாக்கு ரோல் ஆக மாட்டேங்குது அப்படின்ட்டு.
ம் ம்
இது இதெல்லாம் என்னென்னா அந்த மே இந்த இதில் இருக்கிறவங்க பல பேர் இந்த உரையாடலில் வரவங்க தமிழர்கள் அல்லாதவர்களும் இருக்காங்க. அவர்களும் வந்து இந்த மாதிரி வந்து தமிழ் பிள்ளைகள் போல் வந்து உட்காந்துட்டு பேசிட்டு போகிறாங்க. இன்னொன்று நம்மகிட்டையும் நம்ம பிள்ளைங்ககிட்டையும் இந்த சிக்கல் வந்துடுச்சு. இன்னொன்று புத்தகம் வாசிக்கிற தலைமுறை முடிஞ்சு போச்சு. காட்சி ஊடகம் பார்க்குற, காட்சியாக தான் பார்க்குற தலைமுறை, ஒரு எழுத்து வடிவத்தில் படித்து அதை இது பண்ணுற தலைமுறை இல்லை. அதனுடைய ஆ அப்போது இது கேட்குறது பார்க்குற தலைமுறை, நாமெல்லாம் படித்த தலைமுறை, புத்தகம் வா படித்த தலைமுறை.
லிசனஸ்.
இப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் இந்த பிள்ளைங்களுக்கு புத்தகம் படிக்கிறது சிரமமாகுது. காட்சி வடிவத்தில் எல்லாத்தையுமே இது பண்ணிடுறாங்க. அப்போ காட்சி வடிவத்தில் இருந்தால் உங்களுக்கு எழுத்து வடிவம் போயிடும்.
நான் இப்போ வங்கிகளில் பார்த்தீங்கன்னா அந்த செலான் ஃபில் பண்ணுறது, காசோலை அப்படின்னு அதை தமிழை விட்டுட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக இங்கிலீஷ்லேயே ஃபில் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், ஆங்கிலத்தில் எழுதுகிறோம். ஆமாம்
பேங்கிங் செக்டாரில் வந்து ஏடிஎம்மில் காசு எடுக்கும்போது அதில் யாருமே வந்து தமிழை கிளிக் பண்ணுறதே இல்லை.
ஆமாம்.
எல்லாருமே பார்த்தோம்னா ஆங்கிலத்தை தான் கிளிக் பண்ணுறாங்க. இதனால் ஒரு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும்.
இல்லை, இது அதான் இது இது எல்லாமே தான். இப்போ எப்போவுமே ஒரு இப்போ இடம் வந்து சந்தை தான் தீர்மானிக்குது. இதனுடைய பயன்பாடு இருந்தால் அது என்னவாக இருந்தாலும் இதாகும்.
நிறைய அதிகம்
இது நம்ம இப்போ வந்து தமிழை வந்து ஏடிஎம் போகிறோம் அப்படின்னா, பணம் எடுக்கிற இதுக்கு போனோம்னா நம்ம அந்த இதுலலாம் வந்து விட்ரா கொடுக்குறாம பணம் எடுத்தல் அப்படின்னு ஒவ்வொன்றா த அவன் முதல்ல கேட்குறான் எந்த மொழி வேணும்ன்ட்டு, அந்த மொழியை சூஸ் பண்ணுவோம். அது தேசிய வங்கிகள் இருக்குல்ல, அவங்கெல்லாம் வெறும் இங்கிலீஷ் ஹிந்தி மட்டும்தான்.
அது மட்டும் தான் வச்சுருப்போம்.
அப்போ நம்ம ஒம்படியாக நம்ம வந்து நமக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷே வச்சுக்கிடுவோம். அது மாதிரி இங்கிலீஷ் ஹிந்தி தமிழ் இருக்குது அப்படின்னா நம்ம அங்கே தமிழ் தான் தேவைப்படுத்தணும். இந்த மா முடிந்த அளவுக்கு நாம தான் செய்யணும்.
முடிஞ்சளவு அதை முயற்சி செய்யணும், ட்ரை பண்ணணும்.
அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது இன்னொரு ஒரு இது இருக்குது. இந்த கஸ்டமர் கேர்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்கல்ல, வாடிக்கையாளர் சேவை மையத்துலேருந்து அவங்க ஃபோன் பண்ணும்போது அவங்க வந்து இங்கிலீஷில் பேசுனாங்கன்னா I am comfortable with Tamil அப்படின்னு சொல்லிடணும்.
ம் ம்
நமக்கு ஆங்கிலம் தெரியும் அல்லது ஹிந்தி தெரியும் மராத்தி தெரியும், அந்த வெங்காயம்லாம் வேணாம். நீ என்னுடைய எனக்கு சேவை செய்ய வந்திருக்க. எனக்கு டா டாட்டாலேருந்து ஃபோன் பண்ணாங்க, ஏர்டெல்லேருந்துலாம் ஃபோன் பண்ணால் நான் இதான் பண்ணுறது.
தமிழ்
நான் வந்து அவங்க இங்கிலீஷில் பேசுவாங்க, ஏன்னா இங்கிலீஷ் தெரியாதுங்க, ஹிந்தி ஹிந்தி தெரியாதுங்க, அப்போது தமிழ் அப்படின்றது தெரியாமா, ஆமாம் தமிழ் தான் அப்படின்னு.
ஹிந்தி தெரியாதுன்னே தமிழில் சொல்லுவீங்க.
அதனால் நம்மகிட்ட அந்த கருத்து கேட்குறதுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ எனக்கு தமிழில் தான் தெரியும். இதன் மூலமாக என்ன ஆகும்னா, ஒன்று தமிழுக்கு ம மறைமுகமாக நம்ம உதவுறோம் ஒன்று, இன்னொன்று தமிழர்களுக்கு மறைமுகமாக உதவுறோம்.
ம்
இப்போ நான் என்ன மாதிரி உங்களை மாதிரி நம்ம வந்து ஒரு நூறு பேர் இப்படி கேட்டோம்னா அவன் என்ன பார்ப்பான், ஓ இந்த இடத்துல சந்தை இதுதான் அப்படிங்கிறத அவன் முடிவு பண்ணுவான்.
ம் ம்
அப்போது அந்த இடத்துல ஒரு பத்து தமிழ் பசங்களை கஸ்டமர் கேரில் அவன் வந்து வைப்பான்.
ஆ எடுக்கணும்
வேலைக்கு வைப்பான். நீங்கள் இப்போ அவன் ஃபோன் பண்ணுறான், இங்கிலீஷில் பேசின உடனே நீங்கள் இங்கிலீஷில் பதில் சொல்கிறீங்க இல்லை ஹிந்தியில் பதில் சொல்கிறீங்கன்னா அவனுடைய வேலை முடிஞ்சிடுச்சு, அவனுடைய தேவை முடிஞ்சிடுச்சு. அவன் தேவை முடிஞ்சுன்னா அவன் எதுக்கு பத்து தமிழ்காரங்களை வேலைக்கு வைக்க போகிறான்?
எடுக்கணும்.
அவசியமே கிடையாது. அப்போ நீங்கள் வலியுறுத்தும் போது தான் வலுக்கட்டாயமாக. எனக்கு ஒரு அனுபவம் நடந்துச்சு, டாட்டாவிலேருந்து நினைக்கிறேன், டாட்டா ஸ்கைலேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க.
கண்டிப்பாக.
நான் வந்து என்கிட்ட வந்து ஹிந்தியில் பேசுகிறாங்க. அப்போ நான் வந்து இப்படி கஸ்டமருக்கு ஜான்காரி ஜான்னா சாத்தாகணுன்னாங்க. நான் வணக்கம் அப்படின்னேன்.
ம்.
அவங்க ஆங்கிலத்தில் ஹிந்தியில் சொன்னாங்க நமஸ்காரம், நான் வணக்கம்னேன். அதில் அந்த அம்மா திரும்ப ஹிந்தியில் என்கிட்ட பேசு, நான் வந்து அதுக்கெல்லாம் வந்து தமிழ்லேயே வந்து திரும்ப நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது.
ம்.
ஆப் கியா போல் ரே முஜே சமஸ்தா நஹி அப்படின்னாங்க. நீ சொல்கிறது எனக்கு புரியலம்மா அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் ஆங்கிலத்தில் அதுக்கப்புறம் திரும்ப அந்த அம்மாட்ட மராத்தியில் சொன்னேன், இங்கே பாருங்கள், நீங்கள் எங்கள் ஊரில் வியாபாரம் பண்ணுறீங்க, எங்களுடைய மக்களுக்கு இங்கே இது tamilnadu, இந்த கஸ்டமருக்கு நீங்கள் இங்கே வந்து தமிழில் பேசக்கூடிய ஆள்களை வைங்க.
ஆ.
நான் ஹிந்தி, எனக்கு ஹிந்தி தெரியும், மராத்தி தெரியும், ஃப்ரெஞ்சு தெரியும், எனக்கு இங்கிலீஷ் தெரியும், அதெல்லாம் வந்து அவசியம் கிடையாது.
ம்.
எங்கள் ஊரில் நீங்கள் வணிகம் செய்கிறீங்கன்னா எங்கள் மொழிக்கு மொழி ஆட்களை வேலைக்கு வைங்க அப்படின்னு சத்தம் போட்டேன். இப்போ அந்த மாதிரி அது ஹிந்திக்கார பொண்ணு, அதை திட்டிருக்கோம் நம்மளை, தமிழ்காரனா எவ்வளோ மொழி சாவனிஸ்ட்டு, மொழி வெறியனுங்க அப்படின்னு பேசிப்பாங்க.
ம். ம்.
அப்போதெல்லாம் கவலைப்படுவார். நமக்கு தேவை நம்ம வந்து இந்த ஊரில் வணிகம் செய்கிறியா, நீ இதை போய் இது பண்ணி ஆகணும். நம்ம நிர்பந்தம் கொடுக்கும்போது தான் அவன் வந்து ஆள் வைப்பான். இப்போ அமேசான் கஸ்டமருக்கு பேசுகிறீங்களா, நீங்கள் தமிழில் மொழியை தேர்வு பண்ணுங்கள். எந்த கஸ்டமருக்கு வேணாலும் தமிழில் சூஸ் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக இதன் மூலமாக நாளைக்கு உங்களுக்கு கூட அந்த வேலை கிடைக்கும்.
ம்.
நீங்கள் ஒரு ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு கஸ்டமர் எக்ஸிக்யூட்டிவாக வேலைக்கு போகணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
நீங்கள் இப்படி ஒரு பத்து பேர், நூறு பேர், ஆயிரம் பேர், லட்சம் பேர் நம்ம அப்படி பண்ணும்போது அந்த சந்தை வந்து இங்கே ஓ தமிழ்நாட்டில் தமிழை வச்சு தான் வந்து வணிகம் பண்ண முடியும், தமிழை நம்ம புறக்கணிச்சிட்டு வியாபாரம் பார்க்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சால் அவன் தமிழ்காரங்களுக்கு வேலை கொடுப்பான். நம்ம அதை செய்யாமல் நம்ம வந்து இஷ்டம் எனக்கு எனக்கு இங்கிலீஷ் தெரியும், ஏன் I know English அப்படின்னு பேசினோம்னா அவன் வந்து ஹிந்திக்காரனை வச்சுட்டு இங்கிலீஷில் பேசிட்டு அவன் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருப்பான். இது நடக்கும். இந்த மாதிரியான சிக்கல்களை எல்லாம் நம்ம தான் எதிர்கொள்ளணும், நம்ம தான் வந்து அதை வந்து உடைக்கணும். ஏன்னா இது ஒரு ஒன்று இந்திய இந் இந்தியாவிலேருந்து இந்திய ஆதிக்கம் வருது, அது இந்திக்காரங்களை அனுப்பி வைக்குது. அதுக்கு நம்ம அது வந்து ஒரு ஹோட்டலில் ஒரு உணவகத்தில் வந்து நான் என்ன சோறு கொண்டாங்கன்னு கேட்கேன். அவர் வந்து அந்த மேனேஜர் வந்து சர்வரை கூப்பிட்டு பையா சாவல் லைக்கா அவனுங்க.
ம்.
அதுக்கு நான் அவரை கூப்பிட்டு சொன்னேன், அண்ணன் நீங்கள் வந்து அவர்கிட்ட சோறு கொண்டு வாங்கன்னு சொல்லுங்கள், சாவல் லைக்காவுன்னு எதுக்கு சொல்கிறீங்க?
ம்.
அவன் வந்து எப்போ தமிழ் கற்றுக்குவான்?
ம்.
அவன் இங்கே வியாபாரம் பார்க்க, நான் இப்போ மும்பை வேலைக்கு போனோம்னா நான் மும்பையில் போய் நான் மராத்தி கற்றுக்கணும். சரி தானே, அங்கே ஹிந்தி கற்றுறது தப்பு, அது வேறு.
ம்.
மும்பையில் போய் மராத்தி கற்றுக்கணும். ஏன்னா அங்கே நான் வாழ்கிறேன், எனக்கு அந்த மண் வந்து வாழ்வை கொடுக்குது, வளத்தை கொடுக்குது. அப்போ நான் அந்த மண்ணுக்கு நேர்மையாக இருக்கணும், அந்த மொழியை கற்றுக்கணும். இங்கே அவன் பொழைக்க வர்றான்னா இந்த மண்ணுக்கான மொழி என்ன உண்டோ அந்த மொழியை அவன் கற்றுக்கணும். உனக்கு வெங்காயம் ஹிந்தி தெரியுங்கிறதுக்காக நீ அவன்கிட்ட ஹிந்தியில் பேசக்கூடாது.
உனக்கு ஹிந்தி தெரியும், அதனால நீ அவன்கிட்ட ஹிந்தி பேசு. ஆ இல்லை அவங்ககிட்ட ஈஸியாக இது பண்ணுறது வேலை வாங்கிங்கிறதுக்கு எளிதாக இருக்கும்.
ம். ஆனால் அந்த ஈஸி அவனுக்கு வரமாட்டேங்குது.
ஆ அவன் ஏன் வர பண்ண மாட்டேங்கான்? அவன்கிட்ட நீங்கள் சொல்லும்போது தான் அவன் கற்றுக்குவான். பையா பானின்னா தண்ணி, தண்ணி கொண்டு வா, கூட்டு கொண்டு வா அப்படின்னா அதெல்லாம் சொன்னால் தான் அவனுக்கு புரியும்.
ம்.
அப்போ அவன் கற்றுக்கிடுவான். இன்னொன்று அவங்க கற்றுக்க விரும்புகிறாங்க. நம்ம இந்திக்காரங்களெல்லாம் ரொம்பலாம் அப்படியே அடமெல்லாம் இல்லை, அவங்க கற்றுக்க விரும்புகிறான்.
ம். குறை சொல்ல முடியாது.
நம்மளை விட சூப்பராக tamil பேசுகிறான்.
நல்லா பேசுகிறாங்க tamil.
திருநெல்வேலியில் களக்காடில் வந்து செங்கமல்ல வேலை பார்க்கான், நாற்று நாட்டத்துக்கு வந்துட்டாங்க, நடுவெல்லாம் பண்ணுறாங்க, நம்மளோட சூப்பராக பண்ணுறாங்க.
ம்.
சொல்லப்போனால் அவன் நாளைக்கு வந்து நான் தான் ஆதி தமிழர்னு சொல்லுவான். அதெல்லாம் நடக்கும். நான் இருபத்தஞ்சி ஆண்டுகள் இருபத்தஞ்சி ஆண்டுகள் அவன் வந்து பேசுவான், என்னெல்லாம் நடக்கும். இப்படிலாம் நம்ம வந்து சொல்லி அதை வலியுறுத்தவும் கூடாது. ஏன்னா இப்படி தான் மாற்றங்கள் நடக்கும். இப்போ அவர்கள் வந்து இந்தியை திணிக்கிறதுக்கு இங்கே வர்ற மாதிரி இந்தி திணிச்சு பார்த்தானுங்க, முடியல. இந்திக்காரங்களை திணிச்சா திணிச்சிட்டாங்க.
ம்.
இதோட சேர்த்து இங்கே இருக்கிற நம்மளுடைய சக பந்துக்கள் இருக்காங்களா, இவர்களுக்கும் சேர்ந்து அவர்கள் ஒரு பக்கம் இந்த தமிழை அழிக்கிறதுக்கு வேலையை பார்க்குறாங்க. அப்போ இந்த இந்த சுற்றி நடக்கிற இந்த சூழலுக்கு நடுவில் தமிழர்கள் வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் தனித்தனி, நான் போய் ஏடிஎம்மில் போய் மொழி தமிழ்னு சூஸ் பண்ணுறதெல்லாம் tamil வாழுமா சார் அப்படின்னா நிச்சயமாக வாழும். நீங்கள் தமிழை தேர்வு பண்ண பண்ண தான் அந்த இயந்திரத்தின் அந்த உரிமையாளர்கள் அந்த வங்கி வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். ஆமாம், தமிழை வைக்கணும், ஆப்ஷன் வைக்கணும்.
அதை எவ்வளோ பேர் பயன்படுத்துகிறாங்க, பயன்பாட்டு ரீதியாக அது இருக்கும்.
பயன்பாடு பயன்பாடு தான் முடிவு பண்ணுது. சந்தை தான் உலகம் முழுக்க முடிவு பண்ணுறது, சந்தை தான்.
ம். அப்போ நம்ம பயன்பாடு செய்யலை, நம்ம அதை அழுத்தலைன்னா அவன் எடுத்துருவான்.
ஆமாம், அவ்வளோதான் எடுத்துருவான். இங்கே யாருமே யாருமே யூஸ் பண்ணல சார் அப்படின்ட்டு.
நான் tamil வச்சேன், நீ யாரும் யூஸ் பண்ணல.
ஆமாம், இப்போ நம்ம வங்கிக்கு போனோம்னா நம்ம தமிழில் சலான் ஃபில் பண்ணோம்னா, நான் கூட அந்த தவறு செய்கிறேன், நான் கூட சில மறந்து போய் ஆங்கிலத்தில் எழுதிடுறேன்.
ம்.
ஆனால் நம்ம தமிழில் எழுதும்போது அந்த இடத்துல வாங்குற இடத்துல ஒரு தமிழ்காரனை வைப்பான்.
ம்.
இப்போ நம்ம அதை செய்யலைன்னா அவன் இங்கிலீஷ்காரன் ஹிந்தி தெரிஞ்சவன் வந்து உட்காருவான். ஹிந்தி ஹிந்திக்காரனை வச்சுட்டு அவன் ஆங்கிலருக்கு பேலன்ஸ் பண்ணிட்டு போயிடுவான்.
ஓகே.
இப்போ தமிழ்நாட்டில் வேலை பார்க்கணும்னா ஒரு தமிழர்களை மட்டும் தான் வைக்கணும்.
இந்த கர்நாடகாவில் நடந்த இந்த சம்பவம் நீங்கள் சொல்கிறது.
ஆ ம மராத்திய மகாராஷ்டிராவில் நடஞ்ச பொழந்தாங்கல்ல, பலார்னு கணத்தில் விட்டாங்கல்ல, அது மாதிரி தான்.
ம். ம்.
அப்படின்னு வந்து அந்த மண்ணை சார்ந்தவர்களை வைக்கும்போது தான் அது வேலை ந இதாகும். அப்போ நம்மகிட்ட வந்து தொடர்பு மொழியாக உட்கார்ற ஆள்கள் வந்து இந்த மண்ணை சார்ந்தவர்களை வைக்கணுங்கிற நிர்பந்தம் அவனுக்கு வரும். எப்போ வரும்? நம்ம சலானை வந்து தமிழில் எனக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் எடுக்கணும், ரூபாய் பத்தாயிரம் அப்படின்னு தமிழில் எழுதணும்னா, முன்னாடியெல்லாம் அப்படி தான் எழுதிக்கிட்டு இருந்தோம் பத்தாண்டுகளுக்கு முன்னாடி. நம்ம இப்போ இன்னைக்கு வங்கிகள் போகிறதில்ல, எல்லாம் ஏடிஎம்மில் பயன்பாட்டில் பயன் பண்ணிடுறோம், இல்லை ஜிபேயில் அனுப்பிடுறோம், அப்படி முடிஞ்சிருது. வங்கிக்கு போய் பணம் எடுத்து காசோலையில் எடுத்து நம்ம பயன்படுத்தும் போது அந்த மாதிரி எழுதுனா அவன் அதை நிர்பந்தத்துக்கு உள்ளாவான், அதை ப இது பண்ணுவான்.
தொடக்கத்தில் tamil தான் இருந்தது.
அப்போல்லாம் tamil தான் இருந்துச்சு. The post ஆஃபீஸில் தமிழில் தான் இருந்துச்சு, தபால் இதில் நிலையத்தில் எல்லாமே அதுதான் இருந்துச்சு. இப்போ மாறி போச்சு. இன்னைக்கு நமக்குமே வந்து ஆங்கில கலப்பு, நம்ம உரையாடலில் எவ்வளோ ஆங்கில கலப்பு பேசியிருக்கோம்.
ம்.
நம்மளுடைய பேச்சு புழக்கத்தில் இப்படி வந்துடுச்சு. நம்ம ஒவ்வொன்றும் திருத்திக்கிட்டே தான் வர்றோம்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இலங்கை tamil பேசினா ரசிக்கிறாங்க, சைனாவை சார்ந்தவர்கள், சீனாவை சார்ந்தவர்கள் பேசினா ரசிக்கிறாங்கன்னா இவ்வளோ அழகாக இவங்க tamil பேசுகிறாங்க அப்படின்னு.
ம். ஆமாம். ம். ஆமாம்.
மலேசியா அந்த மாதிரி பல்வேறு நாடுகளை சார்ந்தவங்க tamil பேசும்போது இங்கே ரசிக்கிறாங்க. இதே இங்கே தமிழ்நாட்டில் நம்ம tamil பேசினா நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறது, அது ஒரு தோரணையாக இருக்குது.
ம். ம்.
tamil பேச இதுங்க ஆங்கிலத்தை தேட வேண்டிய நிலைமை இருக்குது.
இல்லை, அது அந்த த அந்த நிலை மாறும்.
ம்.
இன்னொன்று என்னென்னா, நமக்கு இங்கே இருக்கிற பிறமொழியினர்கள் இருக்காங்களே, குறிப்பாக neeyanana நிகழ்ச்சியில் ஒரு மராத்திய சகோதரிகள், வட இந்திய சகோதரிகள்லாம் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு பாடம் எடுத்தாங்க.
அவங்க எவ்வளோ அழகாக தமிழ் பேசுகிறாங்க
அது உண்மையிலே வந்து நம்ம அதை கைத்தட்டுறதுல அசிங்கப்படணும். அவங்களே சொல்லிட்டாங்க, நீங்கள் உங்கள் தாய்மொழியை விடாதீங்கன்ட்டு ஒரு வட இந்தியர்கள் மராத்தியர்கள் வந்து சொல்கிற அளவுக்கு இதில் கவனிக்க வேண்டியது அதுதான்.
சொல்கிறாங்க.
நம்ம முன்னாடி சொன்ன பாயிண்ட்டு, திராவிட கூட்டம் வந்து அப்படி ஒரு மொழி உணர்வு இல்லாத ஒரு தலைமுறையை உருவாக்கிட்டாங்க. அவர்களுக்கு அந்த டெக்னாலஜி காலமோ இல்லை அவங்களுடைய சதியோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு தலைமுறை வந்து அவங்க தாய்மொழிகிட்டேருந்து பிரிக்கிறாங்க. ஏன்னா இவர்களுக்கு தாய்மொழி போயிட்டுல, இவனுக்கு அவன் தாய்மொழியை இழந்துட்டான்.
ம்
இவன் ஆந்திரா ஓங்கல் ப்ராடக்டாக இருந்தாலும் ஆந்திராவில் இருந்தாலும் இவங்களுக்கு அந்த பியூரான ஆந்திரா தெலுங்கு பேசுகிறதில்ல.
ம்
அப்போ அவங்களுக்கு அவங்க தாய்மொழி இழந்துட்டாங்க. அதோடைய விளைவு என்னன்னா இன்னொருத்தன் தாய்மொழியும் சொல்லி முடிச்சுட்டு போகிறாங்க.
எங்கேயாவது சார்ந்து தான் அங்கே வாழ்ந்தாகணும்,
ஆ அப்படிங்கும்போது எனக்கு என்ன, அவன் தாய்மொழி தமிழ் அழிஞ்சா என்ன? ஏன்னா என் தாய்மொழி நான் வந்து என்னை தெலுங்கராக உணரும்போது தான் நான் என் தாய்மொழியை மீட்டெடுக்கிறதுக்கு இது பண்ணுவேன், கோரிக்கை வைப்பேன், சண்டை போடுவேன், இது பண்ணுவேன். நானே என் தாய்மொழி இழந்தேன், வெறுமனே பேச்சு வழக்கில் தான் இருக்குது அப்படின்னா இப்போ தமிழ் பிள்ளைங்களும் அதை மாதிரி மாற்றுறாங்க. தமிழர்களும் வந்து வீட்டில் பேச்சு வழக்கில் தான் இருக்குது. அடுத்த தலைமுறை பிள்ளைங்க எழுத்து படிக்கிறது, புத்தகம் படிக்கிறது, இந்த நாளிதழ் வாசிக்கிறது அந்த வடிவமே இல்லை.
குறையுது.
எழுதுறது தமிழில் எழுதி ஒரு கட்டுரை எழுதுறது, ஒரு கடிதம் எழுதுறது, ஓ ஆ அதை தங்கிலீஷில் எழுதுறாங்க.
அதை கூட தங்கிலீஷில் எழுதுகிறாங்க,
நம்ம ஊடகத்துறையில் ஊடகத்துறையிலே வர்ற நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் அவங்க வந்து தமிழை வந்து ஆங்கிலத்தில் எழுதி படிக்கிறாங்க, பேசுகிறாங்க.
எழுதி வைக்கிறாங்க.
அப்படியான நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள்லாம் வந்துட்டாங்க. அப்பவும் என்ன, இதுக்கு ஒரு காரணம் ஆங்கில வழி கல்வியும் ஒரு காரணம், இன்னொன்று இந்த மாதிரியான திரைத்துறை சார்ந்தவர்கள் பண்ணுற அரசியலும் ஒரு காரணம். அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களா, ஆனாலும் நம்ம வந்து
இல்லை, அவங்கள கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு அது கன்வே ஆகணும், உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நாங்கள் இதை பண்ணுறோம், நீங்கள் அந்த மாதிரி இருந்தால் நாங்களும் அதை பண்ணுறோம் அப்படின்றாங்க.
ம் அவனுக்கு புரியணுங்கிறதுக்கு நம்ம ஏன் மாறணும்? அவனுக்கு தேவைன்னா அவன் கற்றுக்கிடட்டும். ஆங்கில க வெள்ளைக்காரன் என்னைக்காவது வந்து நமக்கு புரியணுங்கிறதுக்காக அவன் மாற்றிக்கிட்டானா? அவன் நம்ம அவன் மொழியை கற்றுக்கிட்டோம். இப்போ நம்ம பாடல்கள் இப்போ மகிழ்ச்சி, எல்லாரும் பேன் இண்டியான்ட்டு எல்லாருக்கும் போகுது, மகிழ்ச்சி தான். ஆனால் அந்த பாடல் வரிகளை நீங்கள் தமிழில் முதல்ல பெரிய எழுத்தாக போடுங்க, கீழே வந்து ஆங்கிலத்தில் சின்னதாக வைங்க. அதுதான் நம்ம கோரிக்கையாக வைக்கிறோம்.
அப்போ தான் அவர்களுக்கும் தெரியும் இது தமிழ் மொழி பாட்டு அப்படின்னா தெரியும்.
ஆ நீங்கள் தங்கிலீஷில் வைக்கிறீங்க, தங்கிலீஷில் வைக்கிறீங்க மகிழ்ச்சி. அந்த தங்கிலீஷை சின்னதாக கீழே வைங்க, ரெண்டு லைன் வந்துட்டு போட்டும்.
ம்
ம வெற்றிமாறன்லாம் முழுக்க தமிழில் தான் வைக்காரு.
தமிழில்
அவர் தங்கிலீஷை அந்த இதுன்னெலாம் கூட இல்லை, உனக்கு காது கேட்கல கேட்டு போ, அதோட முடிஞ்சு போச்சு அப்படி வச்சுட்டு போகிறாரு.
கேட்டு
சரி, நீ அந்த அளவு கூட போகல, உனக்கு எல்லா தரப்பு மொழிக்காரங்களையும் இழுக்கணும் அப்படிங்கிறனால வைக்கிறியா? அப்போ தமிழை வந்து தமிழ் பாடல் வரிகளை முழுமையாக பாடல் வரிகளாக அப்படியே வைங்க. தங்கிலீஷை வந்து அந்த பாடல் வரிகளின் தங்கிலீஷை சின்னதாக வச்சுட்டு போங்க. இதை கோரிக்கையாக வைக்கிறோம், இதை செய்யுங்க தயவுசெய்து.
முன்னாடி பாட்டு புக்கெலாம் இருந்துச்சு, பாட்டு புக்கு வாங்கி வச்சு அதை தமிழில் பாட்டு பாடுவாங்க அப்படிலாம் இருந்தது.
ஆமாம், பாட்டு புக்கு, கதை புக்கு, ஆம்,
இந்த கலாச்சாரங்கள்லாம் மாற மாற நாளடைவில் குறைஞ்சி இன்றைக்கி கடைசியாக அலைபேசி, ஒரு லேப்டாப்பு வர்றோம், ஹெட்ஃபோன் போடுறோம், பாட்டு கேட்குறோம், போட்டு போயிட்டே இருக்கிற காலங்கள் வந்துடுது.
அதோட முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு அந்த படிக்கிற இது இல்லைல்ல, தலைமுறை இல்லைல்ல. புத்தகம் படிக்கிற தலைமுறை எங்கே போச்சு? இன்றைக்கி இன்றைக்கி நாற்பதுகள் வயதுகளில் இருக்கிறவங்க மட்டும் தான் புத்தகம் படிக்கிறாங்க.
வாசிப்பு குறைந்துருச்சு.
அதுக்கு மேலே இருக்கவங்க, அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அந்த புத்தக வாசிப்பு பழக்கம் இல்லை, முடிஞ்சு போச்சு.
நம்ம கல்வி, இந்த கல்வி முறையே வந்து அப்படி ஒரு தலைமுறை புத்தகம் படிக்கிற தலைமுறையே இல்லாமல் உருவாக்கிட்டாங்க. ஏன்னா புத்தகம் படிக்கிறது மட்டும் இல்லை, அது தமிழ் புத்தகம் படிக்காதது, ஆங்கில புத்தகம் கூட படிப்பாங்க. ஏன்னா ஆங்கில ஊடகங்களில் காட்டப்படும் ஹாரி பாட்ரு, இந்த பேந்தம் ஸ்டோரி, அந்த ஸ்டோரி, இந்த ஸ்டோரின்னு காட்டும்போது அதை படிப்பாங்க. ஏன்னா அது ஆங்கிலத்தில், ஏன்னா அவன் ஆங்கில வழியில் படிக்கிறான்ல, ஆங்கில வழி கல்வியில் படிக்கும்போது அவன் அந்த புத்தகம் படிக்கிறது எளிதாக இருக்குது. அவனுக்கு இப்போ வந்து தமிழை தன்னுடைய தாய்மொழியான தமிழ் மூலமாக புத்தகம் படிக்கிறது அவனுக்கு சிரமமாக இருக்குது. அது ரொம்ப இவ்வளோ ஆபத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். ஆகவே தமிழ் நம்ம வா வாயிலேருந்து அதை சொல்லக்கூடாது. தமிழ் இனி மெல்ல வாது வாழ வேண்டும். அதுதான் நம்மளுடைய முக்கியமான கோரிக்கை.
இந்த நேர்காணல் பின்பாது தமிழ் அதிகமாக பரவட்டும், திரைத்துறையிலையும் இது வளரட்டும்.
நம்ம நேர்காணல் நம்ம ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், மீண்டும் நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி, வணக்கம்.